இதுதான் எப்படி போஸ்ட் கொடுத்துட்டு நிற்கிறா பார்த்தீங்களா?
செடி தான் இவ்வளோ பெருசுக்கு இருக்கு.
அவ்வளோதான்.
நெக்ஸ்ட் இது போய்
அதை வச்சு 2 மாதம் ஆயிடுச்சு, ஒரு உருளைக்கிழங்கு கூட வரல. ஆ ம் வெட்டு வெட்டு.
இன்னைக்கு நம்ம வந்து உருளைக்கிழங்கு அறுவடை பண்ண போகிறோம். இப்போ எப்படி பண்ணுறோன்றத பார்க்கலாம் வாங்க.
பூச்செடியை போட்டு தாக்கிறாத, கொத்தாத. அப்படி எதை உருளைக்கிழங்கு வெட்டு வெட்டு போட்டுரும். என்னது? ஏய் விட்டுருக்கடி, அடியில் நோன்றி.
இந்த பேபி உருளைக்கிழங்கு
பேபி உருளைக்கிழங்கு.
ஆமா
சே எல்லாம் பூச்சி பிடிச்சி போயிடுச்சு.
ஆமா,
நோண்டு நோண்டு ஃபுல்லாக நோண்டு.
ஃபுல்லா நோண்டுமா?
அந்த இடத்த நோண்டு.
அந்த இடத்த சுத்தி
நோண்டு வாங்க, இருங்க.
சின்ன சின்ன உருளைக்கிழங்கா வந்திருக்கு நீ சார். ஏடு ஏடு.
அடியில பூமிக்கு அடியில இருக்கும்.
அன்னாசி பழத்தங்கிட்டு எடுத்துட்டு வச்சு வேஸ்ட்டு.
வேஸ்ட்டு.
ஆனால் பெரிய உருளைக்கிழங்கால வச்சு அது எங்கே அந்த பெரிய உருளைக்கிழங்கு
அதான் செடியாக மாறி வந்துருச்சு.
செடியாக மாதிரி வந்துருச்சு.
ம் இல்லை சொல்ல, அவ்வளோதான்
இல்லை ஆ இங்கிட்ட எடு. அந்த மண்ணை நோண்டி பாரு, நோண்டி அமுக்கி பாரு அந்த மண்ணை.
எங்கிட்ட இதில் தான் இங்கே வரும். இத்தனோண்டு வந்துருக்கு.
ஒன்றே ஒன்று வச்சு ஒரு 2 மாதம் இருக்குமா?
இந்த இதில் ஒன்று வந்திருக்கு.
சரி அப்படியே உள்ளே வச்சு ஊனி விட்டுரு, வேணாம். ஆ
வைக்கவா வேணாவா?
வேஸ்ட்டு, அவ்வளோதான். என்ன பண்ணுறாரு?
பேபி உருளைக்கிழங்கு வச்சிருந்தா பெருசா இருக்கும்.
ஆ அது என்ன பண்ணுற?
நான் நல்லா
நல்லா மாட்டி
அது பூச்செடி, ரோஜா பூச்செடி தானே?
ம்
ரோஜா செம்மையா பூத்துட்டு இருந்துச்சுமா.
இதுக்குள்ளே வைக்க போறியா?
ம்
அவ்வளோதான், இதோட பட்டு போயிடும்.
நான் ஏன் அதுக்குள்ளே வைக்கணும்? நான் இதுக்குள்ளேயே நம்ம ஆழமாக வைப்பேன்.
ம்
அம்மா பேபி
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு நோண்டி பார்த்தா ஒன்றும் வரல. இதில் இருக்கும்னு நினைக்கிறேன் சார். இதை நோண்டி பாரு, இதை நோண்டி பாரு நிசா. ஒன்றும்
இல்லை நோண்டி பாரு, நல்லா அமுக்க பாரு.
ஆ நோண்டி பாரு,
மூச்சில் அடிச்சு தான் வாங்கணும், நோண்டிலாம் வாங்க முடியாது. எங்கெங்க இருக்கு?
ஒன்றும் இல்லை.
ஒன்றையுமே காணமேங்க.
வச்ச பெரிய உருளைக்கிழங்கு எங்கன்னு கேட்குறேன்.
அதுதான் செடியாக வந்துருச்சு, செடியாக மாறிடுச்சுல்ல.
சரி நானும் ஆசையாக இருந்தேன். சரி ரைட் விடு.
ஆ.